நான் என்ன பிளான் ஏ பிளான் பி வச்சிருப்பேன் எப்பயுமே. அதான் நான் இருபத்தி இருபத்தஞ்சு நாள்ல ஷூட் முடிக்கிறேன், இருபத்தஞ்சு நாள்ல முடிச்சிட்டேன். ஏடியா தான் my A D has put post was very emotional. எனக்கு சிரிப்பா இருந்தது, ரொம்ப எமோஷனலாக போஸ்ட் பண்ணார். சார் அன்னைக்கெல்லாம் ஷூட்டே நடக்காதுன்னு நினைச்சேன். என்னடா ஒருத்தர் உயிரோடு இருக்கேங்கிறான், முதல் கொஞ்ச நேரத்துல அவன் இப்ப இல்லைங்கிறீங்க, அப்புறம் கால் இல்லைங்கிறீங்க, அப்புறம் அடுத்து அவன் ரெண்டு கால் இருக்குங்கிறான், அப்புறம் திருப்பி ஒன்றரை கால்ல இருக்கான். But she so confident. இப்பதான் என் ஸ்கிரிப்ட். வினோத் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, வினோத் நாட் கூழாங்கல் வினோத், அது இல்ல இல்ல அவர் அந்த வினோத் இல்ல, ஹெச் வினோத். எனக்கு அவர் சொன்னது ரொம்ப பிடிச்சது. இன்னைக்கு இந்த சீனை முடிக்காட்டி அவர் இந்த ஷூட்டுக்கு போறதுக்கு ஒரு மாசத்துக்கு முதல்ல அந்த பெட்டியோட ஹைட்டை கொண்டு வாங்க, வந்து நாங்கெல்லாம் இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இவன் தள்ளலாம் இப்படின்னு, அது மேல விழுந்தா என்ன ஆகும், அந்த மேல அத்தனை பேர் விழுந்தா அது உடையுமா? ஐடியிலே பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா எப்படின்னு அந்த சீன் வந்ததுன்னா, இது ஒரு சுட்ட சீன் தான். சுட்ட சீன் அப்படின்னா ஒரிஜினல்ல வந்து டென்டிகோ வந்து அம்மா மட்டும் விழுவாங்க, விழுந்து மறைச்சிடுவாங்க, அப்புறம் அவர் பார்த்துட்டு போயிடுவாரு, அந்த மாதிரி இருக்கும். நான் இந்த படத்தை நானும் சூர்யா அண்ணா பார்த்தாரு. சூர்யா அண்ணா ரசி ரசி பார்த்துட்டு ஒரு சீன் சொன்னாரு, சார் நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் அவர் திருப்பி வந்துருவாரு, வந்து இந்த அம்மா எந்திரிக்க திருப்பி வந்துருவாரு, எல்லாம் திருப்பி எல்லாம் அதுக்கு மேல விழுந்துருவாங்க அப்படின்னாரு. இது எனக்கு தோணலையே அப்படின்னு. அதான் நான் நான் சொன்னேன்ல, ஸ்ரீலங்கால எல்லாருமே ரிஹர்சல்ஸ் பண்ணுவாங்க ஒரு படத்துக்கு போகும்போது. நான் பண்ணல, ஏன்னா எனக்கு அங்க வந்து அவங்க நடிக்கையில நான் ரசிக்கணும். முதலே எல்லாம் ரிஹர்சல் பண்ணி, ஏன்னா அதான் ஆனா அதான் ஒரு ரெண்டு மூணு டேக்ல வராட்டி அப்புறம் வராது, அவ்வளவுதான். ஐம்பதாவது டேக் அறுபதாவது டேக்லாம் வந்துச்சுன்னா அது ரொம்ப ஃபேக்காகவும் பிளாஸ்டிக்காக இருக்கும். Again it's very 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 subjective. சில டிரெக்டர்ஸ்க்கு ஐம்பதாவது டேக்கில் தான் கரெக்டாக வரும்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன். அப்போ அது தப்பா அப்படின்னா
சார், எனக்கு ஒரு ஃபேசினேட்டிங்கான திங் என்ன இருந்துச்சுன்னா, லாஸ்ட்ல எண்ட் ஆக்ட்ல வந்து வைபவ் his drunk, but ஆனா அவங்களோட மிஸ்ட்ரஸை ஹேண்டில் பண்ற விதம் வந்து எனக்கு ரொம்ப டிக்னிஃபைடா இருந்துச்சு. அவர் ஒரு விதமா பிடிப்பார். அது வந்து he could have taken advantage of, என்னோட நீ தான் என்னோட அப்பாவோடய இருந்தே, so what and I'm drunk, நீ என்ன ப்ளேம் பண்ண முடியாது. ஆனா அந்த இடத்துலயும் he maintains his character. நான் இதுக்காக குடிக்கல, நான் இப்படி பட்ட ஆள் இல்லை, நான் உன்னை ரெஸ்பெக்ட் பண்றேன்னு இப்படி பிடிப்பார். அந்த இம்பார்ட்டன்ஸ் அண்ட் சிக்னிஃபிகன்ஸை நீங்க எப்படி பின் பண்ணீங்க பென் பண்ணீங்க? I mean, how did you write this with carefully implementing everything இது ரெஸ்பெக்டோட?
ஆனஸ்ட்லி நான் அதெல்லாம் பண்ணேன்னு சொன்னா பொய். நீங்க நைஸ் அப்சர்வேஷன். ஆனா ஒரு மேன் ஹேண்ட்லிங் பண்ணல கொஞ்சம் கவனமா இருக்க சொன்னோம் நாங்க. இந்த அளவு டீட்டெயிலாக நான் பண்ணல. Very nice observation. ஏன்னா அதான் அவர் சொன்னது வந்து ஒரு பொண்ணோட ஃபைட்டு, அந்த ஒரு சீக்வன்ஸை கொஞ்சம் ஒரு ஒரு அதான் ஒரு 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 தின் லைன் தான் நீங்க சொன்ன மாதிரி. அவ்வளோதான் சொன்னா. இந்த அளவுக்கு நல்ல ஒரு அப்சர்வேஷன் இருக்குல்ல உண்மையில எங்க டீமுக்கு.
How did you choreograph?
அது மட்டும் தான்.
அது நாங்களே பண்ணோம், இப்படி பண்ணி இப்படி பண்ணி இங்கிட்டு போனாங்க. ஏன்னா எனக்கு எது எகெயின் ரொம்ப ஈவன் the action ரொம்ப எனக்கு என்னன்னா, when you bring the choreographers or when you bring the stunt masters, I'm not uh, கொஞ்சம் ரொம்ப ஸ்டேஜாக போயிருமோன்னு பயமா இருக்கும். ஸோ ஒரு சிம்பிளாக நாங்கள் பண்ணிடலாம். நாங்களாம் ஏடிஸ்லாம் முத நாளே உட்காந்து பண்ணி ஒரு பாக்ஸை கொண்டாந்து அந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்ட்டு, இந்த ஷூட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முதல்ல அந்த பெட்டியோட ஹைட்டை கொண்டு வாங்க, வந்து நாங்கெல்லாம் இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி இவன் தள்ளலாம் இப்படின்னு, அது மேலே விழுந்தா என்ன ஆகும், அந்த மேல அத்தனை பேர் விழுந்தா அது உடையுமா? ஐடியிலே பார்த்தீங்கன்னா நிறைய தப்பு பொய்யெல்லாம் இருக்கு அதில். ஏன்னா அது வந்து ஆக்சுவலாக கிளாஸ் இல்லை, it's like இது ரியல் பெட்டி வந்து fibre kind, it won't break like that. இல்லை இல்லை ஒரிஜினல் வந்து ஃபைபர், ஒரிஜினல் ஃபைபர் அப்படி வெடிக்கவே வெடிக்காது. ஸோ கொஞ்சம் சினிமேட்டிக் லிபர்ட்டி எடுக்கலாம் இந்த மாதிரி படங்களுக்கு. ஒரு ரொம்ப இப்போ இப்போ டென்டிகுல வந்து ரொம்ப ரியலாக இருக்கும், பெருசுல கொஞ்சம் சினிமேட்டிக் லிபர்ட்டி அதை உடஞ்சி இப்படி தெரிக்கையில தான் நல்லா இருக்கும். ஐடியிலே பார்த்தா லாஜிக்கலா அது வெடிக்க வெடிக்காது, அது இது ஃபைபர் சும்மா அப்படி உடஞ்சி தான் போகும். அப்போ நாங்கள் சுகர் கிளாஸ் அதுல அப்போ அங்கே நிறைய லாஜிக்கலி தப்புலாம் இருக்கும். ஆனால் யாரும் யோசிக்க மாட்டாங்க அது. And thanks for observing that. அந்த ஒரு சண்டையிலும் ஒரு டீசெண்டாக இருந்தாங்க, நைஸ்.
ஸோ நம்ம ஆடியன்ஸில் கனெக்ட் ஆகணும்ல. ஸோ அங்கே ஆரம்பித்த ட்ராவல் வந்து என்னால் சிரிப்பை கடைசி வரைக்கும் அடக்க முடியல. பட் அந்த ஒரு நாட்டை நீங்கள் கொடுக்கும்போது ஜஸ்டிஃபை பண்ணீங்கல்ல, அவங்க என்னதான் அவர் அப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் அந்த ஒரு இதில் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு ஆடியன்ஸாக இந்த படத்தை வந்து ஏன் இன்னும் நீங்கள் அதிகமாக ப்ரொமோட் பண்ணலை? ஏன்னா தேட்டரில் பார்க்கும்போது ஜென்ஸாக இருக்காங்க. நான் நான் நேற்று என் ஒய்ஃபோட போனேன். அவங்க ஒய்ஃப் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. அவங்க அவங்க வீட்டு சைட்லாம் சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு அவேர்னஸ் மாதிரி ஏன் இது ப்ரொமோட் பண்ணலை அப்படின்றது என்னோட கேள்வி ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இன்னொன்று வந்து அந்த இவர் தாசில்தாரா விஓ வருவார். வரும்போது அந்த அம்மா வந்து கட்டி பிடிச்சி அழுவாங்க. உண்மையிலே அது வந்து ஓகே, அவங்க வந்து ஒய்ஃப். ஆனால் அவர் திரும்பி வரும்போது நாலு பேர் விழுவாங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து எப்படி யோசிச்சிங்க? அந்த அவங்க எப்படி சம்மதிச்சாங்க? ஸோ அந்த சீன் எடுக்கும்போது உங்களுக்கே சிரிப்பு வரலையா? எனக்கெல்லாம் பயங்கர பிளாஸ்ட்டு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப நான் ரசித்தேன். ஏன்னா நீங்கள் வந்து டீட்டெயில் வைக்கலன்றீங்க, பட் ஆனால் வைபவ்க்கு டீட்டெயில் வச்சிருப்பீங்க. சுனிலுக்கு சுனில் உள்ளே வந்ததுமே அவர் ஹெச்எம் அப்படின்றது பெர்ஃபெக்டாக இருக்கணுன்ற வச்சிருப்பீங்க. அவங்க ஒரு ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்க்குறாங்க, அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க கஸ்டமர் அப்படின்னு வச்சிருப்பீங்க. அதாவது நீ வைக்கலன்னு சொல்றீங்க, பட் ஆனால் எல்லாமே அந்த ஒரு ஓவர் சூப்பராக போயிருக்கும். நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். சரி, என்னோட கேள்வி இந்த ரெண்டு தான். ஒன்று, ஏன் ப்ரொமோட் பண்ணலை? ஏன் எனக்கு என்னோட கேள்வி, நான் ரெண்டு தடவை பார்த்தேன். எனக்கு இன்னொரு தடவை தேர்ட் டைம் ஃபேமிலியோட க்ரௌட் ஆடியன்ஸோட விழுந்து விழுந்து அந்த என்ஜாய்மெண்ட் என்ஜாய் பண்ணணும், அதுக்காக நான் கேட்குறேன். இன்னொன்று, அந்த சீன் எடுக்கும்போது எப்படி அவங்களை கன்வின்ஸ் பண்ணீங்க? இல்லை அவங்க ஆல்ரெடி கேட்டு தான் வந்திருப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் எப்படி நீங்கள் எடுத்தீங்க? அதுதான்.
செகண்ட் கேள்வி ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணிடுறேன். அது நான் ரொம்ப சிரிச்சிட்டேன் எனக்கு. ஏன்னா இது ஆக்சுவலாக எப்படி அந்த சீன் வந்ததுன்னா, இது ஒரு சுட்ட சீன் தான். சுட்ட சீன் அப்படின்னா ஒரிஜினலில் வந்து டென்டிகோ வந்து அம்மா மட்டும் விழுவாங்க, விழுந்து மறைச்சிடுவாங்க. அப்புறம் அவர் பார்த்துட்டு போயிடுவார். அந்த மாதிரி இருக்கும். நான் இந்த படத்தை நானும் சூர்யா அண்ணா பார்த்தாரு. சூர்யா அண்ணா ரசி ரசி பார்த்துட்டு ஒரு சீன் சொன்னாரு, சார் நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் அவர் திருப்பி வந்துருவாரு, வந்து இந்த அம்மா எந்திரிக்க திருப்பி வந்துருவாரு, எல்லாம் திருப்பி எல்லாம் அதுக்கு மேல விழுந்துருவாங்க அப்படின்னாரு. இது எனக்கு தோணலையே அப்படின்னு பெருசுல வச்சுட்டேன். அவ்வளவுதான். அது எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப ரசி ரசி பார்த்தேன். அது இது உண்மையில பாத்தீங்கன்னா ரொம்ப அருவருப்பான சீன், ஆனா ஒரு ஜாலியா போயிடும். ஒரு யாருமே அது அப்படியே போறது. எல்லாருமே சிரிச்சு சிரிச்சு தான். ஏன்னா இந்த கதையை கேட்கல இப்ப நானும் என்னோட ஏடிலாம் தனம் அம்மா கிட்ட கதை சொல்லலே ரொம்ப இப்ப ஒரு ஒரு அம்மா என்ன என் அம்மா மாதிரி ம மதிக்க தெரியும் அம்மாவுக்கு இப்படி ஒரு கதை சொல்லல ஒரு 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 நானும் என்னோட ஏடியும் ரொம்ப டீசெண்டா, அம்மா இந்த மாதிரி ஒரு உங்களுடைய கணவர் இறந்துடுறாரு, அவருடைய அவங்க ஆ என்ன மாதிரி கதை அட்டகாசமா இருக்கே, இது இல்ல இது பெரிய இது பெரிய பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட்ல அப்படின்னாங்க. ஐயோ, அப்பதான் அவங்க தெரியும் அவங்க ஒரு பெரிய ஆக்டிவிஸ்ட், அவங்க ஒரு ஆஹ் ஒரு நிறைய இலங்கை தமிழர்களுக்கெல்லாம் அவங்க போராடி இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு இந்த அம்மாக்கே நாங்கள் இவ்வளவு தடுமாறிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவங்கெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா இந்த கதையோட கரு அவங்க எல்லாம் புடிச்சுக்கிட்டாங்க. இது வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு ஆண் குறி அதை நீட்டிட்டு இருக்கு அப்படி இல்லை கதை, இதுக்கு வேற இருக்குதுல்லங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த சீன் வந்து ரொம்ப நானும் ரசிச்சது தான். இது அந்த சூரியனா கொடுத்த ஒரு நாட் தான். அவர் என்ன ஒரிஜினலா அவங்க அம்மா மட்டும் தான் பண்ணுவாங்க, அவர் வந்து முடிச்சுட்டு போயிடுவாரு. அப்ப என்கிட்ட சொன்னாரு, சார் தம்பி திருப்பி எதுவும் வந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. நல்லா இருக்கே, திருப்பி வந்தது என்ன ஆயிருக்கும்னு. அப்ப அவர் திருப்பி அவன் வந்துருவான்னு நினைச்சேன், நல்ல நேரம் வரல அப்படின்னு தான் அந்த இதுல வச்சுக்கிட்டேன். ஐயோ இது அண்ணா சொன்னாரு அன்னைக்கு அப்படின்னு. திருப்பி வந்தாருங்கன்னா எல்லா குடும்பமே மறைக்குதுங்கிற மாதிரி தான். அடுத்தது கேள்வின்னா ஃபர்ஸ்ட் கேள்வி ஏன்
ஏன் இன்னும் ப்ரொமோட் அதிகமா ப்ரொமோட் பண்ணல? அதாவது நீங்களும் பார்க்கலாம், ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஏன் கேள்வியும் அதுதான், ஏன் அதிகமா ப்ரொமோட் பண்ணல? அது எனக்கும் கேள்விதான்.
நம்ம பல கிராஃப்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுறோம் ஒரு டேரக்டராக. ஸோ அப்படி எப்படி எந்த ஆட்டிடியூட்ல நம்ம ஹேண்டில் பண்ணோம், ஒரு கேப்டன் ஆஃப் ஷிப்ன்றதுக்கு என்ன ஆட்டிடியூட் நம்மளுக்கு தேவை, எப்படிலாம் நம்ம ஹேண்டில் பண்ணணும் மற்ற கிராஃப்ட்ஸை, அது ஒரு
Very subjective. You but you நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அதை கரெக்டா. இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து I never demand anything, I basically flow with them. சில டிரெக்டர்ஸ் they demand. So எந்த ஸ்டைல்னு நீங்க பிடிச்சிக்கணும். சில பேருக்கு அந்த ஒரு அதிகாரம் இருந்தால் தான் செய்கிறாங்க, சில பேர் ஃப்ரெண்ட்லியாக சொன்னால் தான் செய்வாங்க. சில அப்பார்ட் ஃப்ரம் that உங்கள் ஆர்டிஸ்டோட சில ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் செஞ்சிருவாங்க, சில பேர் வந்து மிரட்டினா தான் செய்வாங்க. So you have to understand everything, அந்த அடாப்ட் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட், அதுதான். அப்புறம் you have to understand the whole process. அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு டிரெக்டருக்கு எதுவுமே தெரிய தேவையில்ல, ஒரு டிரெக்டர் வேணும்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு எக்ஸ்ட்ரீம். You can எதுவுமே தெரியாம நீங்க டிரெக்ட் பண்ணலாம், எல்லாமே தெரிஞ்சும் டிரெக்ட் பண்ணணும். ஏன்னா எதுவுமே தெரியாம நீங்க கரெக்டா நீங்க அசம்பிள் பண்ணீங்கன்னா, ஒரு நல்ல ஏடி, நல்ல கேமராமேன், நல்ல எடிட்டர், நல்ல எல்லாம் கரெக்டாக பண்ணாங்கன்னா அவங்க உங்களுக்கு எதுவுமே தெரிய தேவையில்லை. அதே மாதிரி எல்லாம் தெரிஞ்சும் அவங்கெல்லாம் மிஸ் மேட்சாக இருந்தால் ஒன்றுமே சரி வராது. So it's this or that. எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம், இல்லாட்டி எதுவுமே தெரிஞ்சிருக்க தேவையில்லை. So against the style of working. So என்னோட பேட்டர்ன் ஆஃப் ஸ்டைல் வந்து நான் ஈவன் ஆக்டிங்கு எனக்கு ஒரு இமேஜினேஷன் ஒன்று இருக்கும், அதை நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க மாட்டேன். எனக்கு என்னன்னா I like surprises. நான் அதான் எப்பயுமே நான் வந்து I don't think myself as a director, I always think நாங்கள் ஆடியன்ஸாக பார்க்கணும். அப்போ நான் என் மனதில் இருக்கிறத அவர் அப்படியே கொடுத்துட்டான்னா எனக்கு ஒரு கிக்கே இல்லை. ஏதாவது அவர் புதுசாக பண்ணிட்டான்னா எனக்கு பயங்கரமாக ரசிப்பேன், அதை எடுத்துக்குவேன். ஸோ அதுதான் என்னோட ஸ்டைல். ஸோ ரொம்ப நான் வந்து ஸோ இது இது ரைட்டா கரெக்டானா டிபேட்டபிள் ஆர் சப்ஜெக்டிவ். எனக்கு வேண்டியதை எனக்குன்னு, ஆனால் அதுக்குன்னு நான் ஒரு ஒரு வேவ் லென்த்ல இருக்கணும் வைங்களேன், அதுக்குன்னு வேற ஒன்று பண்ணால் அது சரி வராது. இதுலயே இப்போ நான் ஒருத்தரை வந்து இப்படி உட்காந்து இப்படி இப்படி இருக்க இங்க எல்லாம் தான் நான் நினைச்சிருந்தேன், அவர் வேற ஏதாச்சும் பண்ண எனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு I enjoy that மோ. எனக்கு அதுதான் ஒரு ஆச்சரியமோ ஒரு அதான் நான் நான் சொன்னேன்ல, ஸ்ரீலங்கால எல்லாருமே ரிஹர்சல்ஸ் பண்ணுவாங்க ஒரு படத்துக்கு போகும்போது. நான் பண்ணலை, ஏன்னா எனக்கு அங்க வந்து அவங்க நடிக்கையில நான் ரசிக்கணும். முதலே எல்லாம் ரிஹர்சல் பண்ணி, ஏன்னா அதான், ஆனால் அதான் ப்ரொஃபஷனலிசம். கரெக்டாக ஒரு அவங்க ரிஹர்சல் பண்ணி அங்கே அப்படி ப்ராப்பராக இருப்பாங்க, அந்த அப்படித்தான் ஷூட்டுக்கு போவாங்க. நான் அது ஸ்கிரிப்ட் ரீடிங்கோட நிறுத்திட்டேன். ஸ்கிரிப்ட் ஒரு மூணு ஆறு ஆறு முறை ஸ்கிரிப்ட் ரீடிங் பண்ணோம். அதான் அந்த கேரக்டர் டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு திணிச்சோம். ஆக்டிங் வந்து அங்கே பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு அந்த யார் கேட்டாங்க நீங்கள் சிரிச்சிங்களான்னு அந்த மாதிரி அந்த சீனுக்கு அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி எனக்கு சிரிக்கணும், நான் ஷூட் பண்ணல இந்த மாதிரி அழுகிற நேரத்தில் அழுகணும், அந்த ஒவ்வொரு ஃபீலும் நான் அமௌண்ட் ஆகணும். நான் இங்கே ரொம்ப ரிஹர்சல் பண்ணா, but again it's very very subjective. இல்லை அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்கள் ஒழுங்கா ரிஹர்சல் பண்ணி கூட்டிகிட்டு போங்க, இல்லை நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறத கேட்கனா திட்டுங்க, இல்லாட்டி திட்டினா அவங்க ரொம்ப கோவப்படுறாங்கன்னா அது வேண்டாம். அப்போ so you adapt your own style. So there's no hard and fast rule for directing. அதான் நான் எப்பயும் சொல்றேன்ல, நான் ஒரு நாளும் ஒரு ஆக்டர்கிட்ட நான் நடிப்பு சொல்லி தரவே முடியாது. ஏன்னா எனக்கே நடிக்க தெரியாது, நான் எப்படி அவருக்கு நடிக்க சொல்லி தருவேன்? அதே மாதிரி எனக்கு என்ன ஒரு actor, there's nothing called bad or good acting. என்னை பொறுத்தவரை என்னோட தியரி அதுதான். ஒரு நல்ல ஆக்டர், நல்ல ஆக்டிங், கெட்ட ஆக்டிங்லாம் இல்லவே இல்லை. நீங்க எப்படி அவரை காஸ்ட் பண்றீங்க ஒரு கேரக்டருக்கு, அப்போ அவர் அந்த கேரக்டர் அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு. அதான் நான் எப்பயும் சொன்னேன், ஒரு ரெண்டு மூணு டேக்ல வராட்டி அப்புறம் வராது, அவ்வளோதான். ஐம்பதாவது டேக் அறுபதாவது டேக்லாம் வந்துச்சுன்னா அது ரொம்ப ஃபேக்காகவும் பிளாஸ்டிக்காக இருக்கும். Again it's very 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 subjective. சில டிரெக்டர்ஸ்க்கு ஐம்பதாவது டேக்கில் தான் கரெக்டாக வரும்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன். அப்போ அது தப்பா அப்படின்னா கரெக்ட், அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதுதான். என்னை பொறுத்தவரையும் ரெண்டு டேக்கில் வரலன்னா either didn't understand the script or didn't get into the character, அவ்வளோதான். So you Khan like force. அதுக்கு மேலே ஃபோர்ஸ் பண்ணால் அங்கே ஒன்றும் வராது. இல்லாட்டி பிளாஸ்டிக்காக அது வரும். எனக்கு கொஞ்சம் அந்த ரியலாக இருக்கணும், எதுவுமே சர்ப்ரைஸாக இருக்கணும்.
ஃப்ளெக்சிபிளா பாசிட்டிவ் ஆட்டிடியூட இருக்கணும்னா.
எகெயின் சப்ஜெக்டிவ். நீங்கள் ரிஜிடாக இருக்க, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக தலைக்கு மேலே ஏறிடுவாங்க. So it's all depends on how you handle the pressure. Different people. இதுதான் டிரெக்ஷனுங்கிறது பயங்கர ஜாலியான விஷயம். எல்லா ப்ராப்ளம்ஸும் வரும். You have to handle it properly. இன்னைக்கு ஷூட்டே நடக்க முடியாதுன்னு இருக்கும். நான் என்ன பிளான் ஏ பிளான் பி வச்சிருப்பேன் எப்பயுமே. அதான் நான் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாளில் ஷூட் முடிக்கிறேன், இருபத்தஞ்சு நாள் முடிச்சிட்டேன். ஏடியா தான் my A D has put post was very emotional. எனக்கு சிரிப்பாக இருந்தது, ரொம்ப எமோஷனலாக போஸ்ட் பண்ணுறாரு சார். அன்னைக்கெல்லாம் ஷூட்டே நடக்காதுன்னு நினைச்சேன், நீங்கள் இல்லை நடக்கும் நடத்தி காட்டுன்னு அதே மாதிரி மலையில நடத்தி முடிச்சிட்டீங்க அப்படின்னு. வெரி மூட், thanks. நான் சொல்லலை அவர்கிட்ட. ஏன்னா எனக்கு வந்து இன்னைக்கு நடக்கும்னா எனக்கு அந்த வினோத் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, வினோத் நாட் கூழாங்கல் வினோத், அது இல்லை இல்லை அவர் அந்த வினோத் இல்லை, ஹெச் வினோத். எனக்கு அவர் சொன்னது ரொம்ப பிடிச்சது. இன்னைக்கு இந்த சீனை முடிக்காட்டி அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும், அந்த சீனை முடிச்சிடணும். எனக்கு அது அதே எனக்கும் அப்படிதான். இன்னைக்கு இருபத்தஞ்சு நாள்ல என் படம் முடிக்கணும்னா முடிக்கணும், இல்லாட்டி ஏதோ ஒரு குற்ற உணர்வு இருக்கும் எனக்கு. அதை வச்சுட்டு முப்பது நாள் பண்றது, நாற்பது நாள் பண்றது. ஏன்னா இந்த எண்ட் ஆஃப் the டே இவ்வளவு பணத்தை போட்டால் இவ்வளோ எடுக்கணும், இந்த இதுதான் பிஸ்னஸ் பேசிக்கலி. ஒரு ஸோ அந்த ஒரு அந்த இதில் போயிருப்பேன். அது தப்பு, நான் பண்றது கரெக்ட்லாம் இல்லை. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த டேட் அப்படி சொன்னது. எனக்கு அன்னைக்கு அந்த ஷெடியூலை முடிக்காட்டி அவருக்கு ஒரு மாதிரி, அந்த ஷெடியூலை முடிச்சா தான் அவருக்கு ஒரு happy. Whether you make a good film or bad film, அது அதே மாதிரி தான் எனக்கும். அன்னைக்கு நான் பிளான் பண்ணதை முடிச்சிடணும்னு ஒரு ஒரு அதில் ஒரு இது வரும் எனக்கு, ஒரு ஹை இல்லாட்டி கிக் வரும். அது தப்பாகவும் இருக்கலாம், கரெக்டாகவும் இருக்கலாம். ஏன்னா ஒரு இங்கே நடந்துட்டு நான் இன்னொரு பிளான் பண்ணிகிட்டே இருப்பேன், ஏடிஸ் தெரியும், அது போயிடும். இது இது இல்லைன்னா சரி இந்த ஆர்டிஸ்ட் நீங்கள் போகிறாங்கன்னா நான் உடனே இன்னொரு பிளான் பண்ணிடுவேன். அவர் போயிட்டாரு, என்ன நடக்குது, இன்னும் ரெண்டு நாள் போஸ்ட்போன் பண்ணுங்க, அதெல்லாம் இல்லை என் ஸ்டைலில். சைட் இதை பிளான் பண்ணிடலாம், இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பழகிட்டேன். ஏன்னா I don't believe those things, writers block and அந்த ரொம்ப intellectual the way they talk எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் எனக்கு.
ஸ்கிரிப்ட்ல ஒரு வருஷம் இருக்கிறது, ஆறு மாசம் இருக்கிறது அப்படி சொல்லி நானே சொன்னேன். ஒரு ரெண்டு அஞ்சு வருஷம் இருந்தேன் ஒரு ஸ்கிரிப்ட்ல. It's again very, இப்போ என்னன்னா, இப்போ இதை பற்றிலாம் பேசிட்டே இருக்கலாம். நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் லேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட ஒய்ஃபோட ஒரு friend, she's a script writer. She has gone to loads of script labs and she is so happy. இந்த லேபு போயிட்டேன், அந்த லேபு போயிட்டேன், இந்த மென்டர் என்னை ட்ரீட் பண்ணார், இந்த மென்டர் என்னை ட்ரெயின் பண்ணார், இந்த மென்டர் என்னை ட்ரெயின் பண்ணார். அப்போ கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கல அவங்க சொல்றாங்க, இந்த கேரக்டர் தான் அவனை கொல்ல சொல்லிட்டாங்க அவர் அப்படின்னா. சரி அப்படின்னு அந்த மென்டர் சொன்னாரு, அவனை திருப்பி உயிரோடு எடுத்துருன்னு. She so happy, திருப்பி உயிரோடு வந்துட்டாரு. இன்னொரு மென்டர் சொல்லிருக்காரு, அவனுக்கு அவனை நொண்டி ஆக்கிரு அப்படின்னு, கால் கை கால்லாம் இல்லைன்னு. She so happy now. அவன் இப்ப அப்புறம் அந்த மென்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அவனுக்கு இல்லை, அவனுக்கு வந்து ஒரு கால் இருக்கட்டும், ஒரு கை ஒரு கால் ரெண்டுமே வேணாம், ஒண்ணு. எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலா. But she so confident, இப்பதான் என் ஸ்கிரிப்ட் நல்லா வந்திருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. எனக்கு ரொம்ப அப்ப அவன் என்னடா ஒருத்தன் உயிரோடு இருக்கேங்கிறான் போது கொஞ்ச நேரத்துல.